கஸ்தூரி என்ன மாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை இல்ல என்ன திடீர்னு கோயிலுக்கு ஊர்ல இருந்து என் தம்பி வர்றான் மாமி அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் தான் அப்போ வீட்டுக்கு மருமகம் வரான்னு சொல்லு ஏண்டி ராத்திரி பூரா உன் மகன் என் கூடவே இருந்து சினிமா கதை பேசிட்டு இருந்தாலே இதை பத்தி மூச்சே வெள்ளியே இல்ல மாமி

சரியாக ம என்ன சாமி பூ போட்டிருந்தீங்க அதாங்க ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா கொமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே உன்ன நான் பொடி போட்டிருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுறேன் கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ தூணா பருப்புனா கள்ள பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு பீனா பருப்புக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து என்னங்க நீங்க திருப்பி அனுப்புறீங்க பருப்பு எல்லாம் கிலோ கணக்கு வந்துருக்கு அதான் திருப்பி அனுப்புறேன் தம்பி நீ தம்பிப்பா போடா மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல

ப்பா கோபிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டே நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்குறான் நானே குடுக்குறேன் யோ பாவ போட்ட வளர்ப்பேன் நினைச்சேன் செலவு எங்க அக்கா பூச்சிலே எப்படி பாபா முடிப்பேன் லக்ஷ்மிபதி லட்சுமிபதியின் அன்ப இனிமையான குரல் என்ன மாமா

வீட்டில் நினைச்சு சாப்பிடுறேன் எனக்கு இல்லையா போடி இது அநியாயம் அக்கிரமம் இதை கேட்பா யாருமே இல்லையா சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடியிருக்கு ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை

இப்போ ஒன் சைட் லவ் நமக அப்புறம் டபுள் சைட் லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு உன் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகுகால உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓஹோ நடக்கும் பால் கொடுத்தியா Thank you. ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாத்தியாரு போகும்போது எங்க போற கேட்டியா எங்க போறீங்க வேலையை பாடுற இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியாரு இவர்கிட்ட வேலை பாக்குறதுக்கு தும்ப செடியில் தூக்கு போட்டுக்கலாம் வல்லவன் என்ற படத்தில் வரும் நேச்சராத்திரி அம்மா இந்த பாடலை இந்த ராகத்தில் பாட வேண்டும் உருப்படவே மாட்டீங்க ஏதோ சங்கீதத்தை சினிமா டீ உள்ள சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை கோத்த விடுறீங்களே உங்களை சொல்லி குத்தம் இல்ல உங்களுக்கு எல்லாம் என்னென்ன வாத்தியா இருக்கும் பாரு என்ன ஜோட்டாலும் அடிச்சுக்கணும் சார் குரல் இனிமையா இருக்க என்ன சார் செய்யணும் சோடா பாட்டில உடஞ்ச வளையல பனாமா பிளேடு இதையெல்லாம் சரி பங்கு உரல்ல போட்டு இடிச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்ட பிறகு ரெண்டு டீஸ்பூன் குரல் சுத்தம் பேருமா பொருத்தமான பேர் தான் சிவகவி பதத்துல தியாகராஜ பாகவத பாண்ட பாத்தெல்லாம் எந்த உன் பேர் என்னம்மா என்னமா சுத்திலா சுத்திலா ஏமா என்னம்மா சொல்லிச்சது என்ன சார் கேட்டீங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சா பத்து காசாவது கிடைக்கும் வணக்கங்க வணக்கம் தானே இன்னும் நாலு நாள்ல பையன் கிட்ட குடுத்து விட்டுறானுங்களே இன்னும் நாலு நாளா இன்னியோட வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் ஆமா இப்படி குந்து தயா இது என் பொண்ணு பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிள பார்க்கும் பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாரம் பாக்கியே தேவையில்லை வரட்டா தேனு வரமா பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாலாட்டில இருந்து கீர்த்தனை வரைக்கும் முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ கு குரு கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்க நான் ஆடிச்சான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு இங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலயும் சரி அவ ஒரு

ஏழு கட்டு புண்ணு தின்னுமா எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்ற உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மே வேலை கொடுத்து பண்ற மாதிரி தெரியுது ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர் நான் என்னமோ வண்டி தடுறது பெருக்கிறது அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன் இப்படி ஒரு அருமையான வேலையா தெரிஞ்சிருந்தா ஒரு இருக்கும் போது இந்த வேலையில் இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும் ஒவ்வொரு இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும்

என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே இங்க நம்மளை வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்த மாம கேவரப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடு

இந்த பொண்ணா விட்டுட்டு என்ன கீர்த்தனை இல்லடா தெரியா போது வச்சுக்கோமே நீ பாடுமா

எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா உங்களுக்குன்னு ஒருத்தர் எங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கேன் யாராவது யோசிச்சீங்களா சரி சரி நேத்து எதுல விட்டேன் தாய் குழங்கல நேத்து பாத்தியார் சம்பளம் பண்ண கொண்டார சொன்னார கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வந்து இருக்கிறோம் ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பி கிடையா அதைத்தான் எடுக்கிறோங்க எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாயத்து கட்டிருக்கீங்க தாயத்து இல்ல சார் நோன்பு கையுது

பெரிய கைரா கட்டி இருக்கத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துறக்கு வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவ கோரத்தை சொல்லுங்க பாக்கலாம் தமிழ் லட்சுமி அவங்க மாமாவை தாயாவும் பண்றா வேற ஒண்ணும் இல்லீங்க இவர் இதையும் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் தெரியுண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் நடுவு ராத்திரி இப்படி எழுப்ப வேண்டுதா நான் கொட்ட கொட்ட முடிச்சுக்கிட்டே படுத்திருந்தேன் கஸ்தூரி தூரி கஸ்தூரி தூரி என்னடி ஒரு கனவு கண்டே என்ன கனவு தம்பியும் தனலட்சுமியும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அதை ஏன் நினைச்சிட்டு இருந்தா அதான் கனவு வரும் அது இங்கே மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டா அபசக்கணும்னு சொல்லுவாங்க இப்ப எனக்கு தகனும் சரியில்லை